Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மித்ரா சக்தி போர் பயிற்சி ஆரம்பம். இலங்கை இந்தியாவிற்கிடையில் வலுப்படும் உறவு. நெத்தலியை அல்ல சுறாவை பிடிப்பதாக கூறும் Sri Lanka அரசாங்கம். போதை ஒழிப்பு தொடர்பில் பெருமிதம். இலங்கையில் உயர்தர பரீட்சை ஆரம்பம். மூன்று லட்சம் பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றல். தமிழக கடற்தொழிலாளர்கள் பதினான்கு பேர் கைது. யாழில் கடற்படை அதிரடி. மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்ட போலி சட்டத்தரணி விசாரணைகள் தீவிரம். அமெரிக்காவில் முடிவுக்கு வரவுள்ள அரச முடக்கம். ஜனநாயக கட்சி வரவு செலவு திட்டத்திற்கு வாக்களிக்க முடிவு.
இனி விரிவான செய்திகள். டெலோ கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு அரசியல் ரீதியாக சேறு பூச வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் பொய் பிரச்சாரங்கள் பரப்பப்படுவதாக கட்சியின் பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்தார். டெலோ கட்சியின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை களங்கப்படுத்தும் வகையிலே பல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விமர்சனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அது சம்பந்தமாக இன்று தலைமை குழுவிலே நாங்கள் கூடி ஆராய்ந்திருக்கிறோம். அதற்கான சரியான வழிமுறைகள், அதை கையாளுவதும் தொடர்ந்து கட்சியை முன்னெடுத்து செல்வது சம்பந்தமான விடயங்களை பரிசீலிப்பதற்கான முடிவுகள் எட்டப்பட்டன. அந்த முடிவாக மிக விரைவிலே எங்களுடைய பேராளர் மாநாட்டை, அதாவது ஜனவரி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் எங்களுடைய கட்சியினுடைய பேராளர் மாநாட்டை கூடி அனைத்து மாவட்டத்து உறுப்பினர்களையும் ஒருங்கமைத்து இது சம்பந்தமான முடிவுகளை எட்டி எங்களுடைய கட்சியை மீண்டும் பலப்படுத்திக் கொண்டு பயணிப்பதற்கான தீர்மானத்தை இன்று எட்டியுள்ளோம்.
இந்தியாவும் Sri Lanka வும் இணைந்து மித்ரா சக்தி என்ற ராணுவ பயிற்சியை இன்று தென்னிந்தியாவில் ஆரம்பித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. உலகின் முக்கிய பாதாள உலக முகமான தாவூத் இப்ராஹிமின் வலையமைப்பு விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் சிலரின் உதவியுடன் புலிகளின் முன்னிய கடல் விநியோக வழிகளால் போதைப்பொருள் விநியோகத்தை நடத்துவதாக இந்திய உளவு அமைப்புகள் தெரிவித்த நிலையில் இந்த பயிற்சிகள் ஆரம்பித்துள்ளன. கர்நாடக மாநிலத்தின் பெலகாவி என்ற பகுதியில் இந்த பயிற்சிகள் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடத்தப்படவுள்ளதாக இந்திய பாதுகாப்பு வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன.
பதினோராவது வருடமாக மித்ரா சக்தி போர் பயிற்சிகள் நடத்தப்படுகின்றன. பிராந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்பு உட்பட பல்வேறு நோக்கங்களின் அடிப்படையில் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன்னதாக இரண்டு நாட்டு படையினருக்கு இடையிலான பத்தாவது வருட பயிற்சிகள் இலங்கையின் மாதுரு ஓயாவில் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
போதைப் பொருளுக்கு எதிராக அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளை நெருக்கடிக்குள்ளாக்குவதற்கு எதிர்க்கட்சியினர் திட்டமிடுவதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். மகரகம பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற காவல்துறை அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
මේ පරමාර්ථ ඇතුලේ ගරු.
போதை ஒழிப்பு தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மீது எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். யுக்திய சுற்றி வளைப்பில் நெத்தலி மீன்களை பிடிப்பதைப் போன்று நாங்கள் செயற்படவில்லை, சுறாக்களை பிடித்துள்ளோம். கடந்த அரசாங்கங்களின் ஆசிர்வாதத்துடன் போதைப்பொருள் வர்த்தகம் நகரம் முதல் கிராமம் வரை முன்னெடுக்கப்பட்டது. பாதாள குழுக்களை ஆட்சியாளர்கள் பாதுகாத்தார்கள். இதன் விளைவை இன்று முழு நாடும் எதிர்கொள்கிறது. தமது பிள்ளைகள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகுவதை எந்த பெற்றோரும் விரும்புவதில்லை. போதைப்பொருள் ஒழிப்புக்காக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பெற்றோர் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவார்கள். பாதாள குழுக்களுக்கும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கும் எதிரான நடவடிக்கைகளை எடுக்கும் போது அரசியலமைப்பு சர்வதிகாரம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைகிறார்கள்.
இணையம் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி நடாத்தப்படும் நிதி மோசடிகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிகரித்துள்ளதாக Sri Lanka காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இணையதளங்கள் மூலமாக நடைபெறும் மோசடி நடவடிக்கைகள் குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் போன்ற கணக்குகள் மற்றும் ஏனைய சமூக ஊடக குழுக்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் குறித்து தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் பதிவாகி வருவதாக Sri Lanka காவல்துறை தெரிவித்துள்ளது. இதுபோன்ற சம்பவங்களில் மோசடியாளர்கள் பொதுமக்களை ஏமாற்றி அவர்களது வங்கிக் கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொல் மற்றும் கியூ ஆர் குறியீடுகள் போன்ற ரகசிய தகவலை பெற்றுக்கொள்வதாகவும் பின்னர் நிகழ்நிலையில் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு கணக்குகளுக்கு பணம் செலுத்தும்படி ஊக்குவித்து நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாகவும் உயர்கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதாகவும் கூறி பாரிய அளவிலான நிதி மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இணையதளத்தை பயன்படுத்தும் போது இத்தகைய மோசடிகள் தொடர்பாக எச்சரிக்கையாக செயற்படுமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.
மட்டக்களப்பு நீதிமன்றத்துக்குள் செவ்வந்தி பாணியில் ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை அணிந்து வழக்காடி வருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாவை மோசடி செய்த போலி சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் சனிக்கிழமை ஒந்தாச்சி மடத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளதுடன் இந்த சம்பவம் சட்டத்தரணிகள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மட்டக்களப்பில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற வழக்கு ஒன்றில் குறித்த போலீஸ் சட்டத்தரணி முன்னிலையான நிலையில் நீதிமன்றத்திலிருந்து ஏனைய சட்டத்தரணி ஒருவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீஸ் சட்டத்தரணியை அங்கிருந்து பதிவாளர் காரியாலயத்துக்கு அழைத்து சென்று இவர் சட்டத்தரணியா என உறுதிப்படுத்துமாறு மற்றுமொரு சட்டத்தரணியை கோரியுள்ளார்.
அதனையடுத்து நீதிமன்ற பதிவாளர் போலீஸ் சட்டத்தரணியிடம் அடையாள அட்டையை கோரிய போது அவர் தனது வாகனத்தில் உள்ளதாகவும் எடுத்து வருவதாக தெரிவித்து அங்கிருந்து சட்டத்தரணிகள் வாகன நிறுத்தம் பகுதிக்கு சென்று தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு தப்பியோடியுள்ளார். இந்த போலீஸ் சட்டத்தரணி தொடர்பாக நீதவானின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்ததை அடுத்து குறித்த போலீஸ் சட்டத்தரணி சனிக்கிழமை இரவு ஓந்தாஞ்சி மடத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போலீஸ் சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு வெளியிலுள்ள சட்டத்தரணிகள் காரியாலயங்களுக்கு சென்றும் மற்றும் தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு தான் கொழும்பு உயர்நீதிமன்ற சட்டத்தரணி என அடையாளப்படுத்தும் அட்டையை காட்டி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு தனக்கு திருகோணமலை, கல்முனை, வாழைச்சேனை போன்ற நீதிமன்றங்களில் வழக்கு இருப்பதாக காட்டி மக்களை ஏமாற்றியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு போலீஸ் சட்டத்தரணி தனது பல வாடிக்கையாளர்களை பல சட்டத்தரணிகளுக்கு வழங்கியுள்ளதுடன் வாடிக்கையாளர்களிடம் தனது சிரேஷ்ட கனிஷ்ட சட்டத்தரணிகள் என அறிமுகப்படுத்திக் கொண்டு வழக்கு தொகையாக பல லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு மோசடி செய்துள்ளார் என்றும் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக சட்டத்தரணி போல நீதிமன்றத்துக்குள் தனது வாகனத்துடன் உள்நுழைந்து சட்டத்தரணிகள் வாகன நிறுத்தும் பகுதியில் தனது வாகனத்தை நிறுத்தி நீதிமன்ற வளாகத்துக்குள் நடமாடி வந்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சட்டத்தரணி என அடையாளப்படுத்தும் போலி வருகை அட்டை மற்றும் ரப்பர் முத்திரை, சட்டத்தரணி என வாகனத்துக்கு அடையாளப்படுத்தி ஒட்டப்படும் ஸ்டிக்கர், கருப்பு கழுத்துப்பட்டி, கோட்சூட் வழக்குகளை கொண்ட பதினாறு பைல்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதுடன் அவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் இன்று கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை ஆரம்பமாகியுள்ளன. இன்று ஆரம்பமாகும் பரீட்சை டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளது.
இலங்கையில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்காக நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை மத்திய நிலையங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு பரீட்சைக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு பாடசாலை பரீட்சார்த்திகள் மற்றும் தொன்னூற்று நாலாயிரம் தனியார் பரீட்சார்த்திகள் என மொத்தமாக மூன்று லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் பரீட்சார்த்திகள் பரீட்சை ஆரம்பமாவதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்னதாகவே பரீட்சை நிலையங்களுக்கு சமூகம் அளிக்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் தமிழக கடத்தொழிலாளர்கள் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட தமிழக கடத்தொழிலாளர்கள் பதினான்கு பேரே இன்று பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு படகையும் அதிலிருந்த பதினான்கு கடத்தொழிலாளர்களையும் கைது செய்த Sri Lanka கடற்படையினர் அவர்களை காங்கேசந்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்றுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் கடல் தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
மட்டக்களப்பு நகரில் ஐஸ் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் முதல்வரின் கணவனை மூன்று நாள் காவல்துறை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் அனுமதி அளித்துள்ளார்.
போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து ஊழல் ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் மட்டக்களப்பு முதலியார் வீதியில் உள்ள வீடு ஒன்றை முற்றுகையிட்ட போது அங்கு வியாபாரத்தில் ஈடுபட்ட பிள்ளையான என அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சீனா சந்திரகாந்தனின் மொழிபெயர்ப்பாளரான மட்டக்களப்பு மாநகர சபை முன்னாள் முதல்வரின் கணவரை ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து வீடு ஒன்றில் தச்சு வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கூழாவடி பகுதியைச் சேர்ந்த ஒருவரை இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரையும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்ட வியாபாரியை செவ்வாய்க்கிழமை வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் அனுமதித்தார். அதனைத் தொடர்ந்து இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட தச்சு தொழிலாளி பிணையில் விடுவித்து உத்தரவு பிறப்பித்தார்.
அமெரிக்க அரசு நிர்வாகம் முடங்கியுள்ள நிலையில் முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் வரவு செலவு திட்டத்தில் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளனர். குடியரசுக் கட்சியினுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் ஜனநாயக கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதனால் முடங்கியுள்ள அரச நிர்வாக சேவைகள் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க நாடாளுமன்றத்தின் கீழ் அவையான அமெரிக்க காங்கிரஸில் டொனால்டு ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கும் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான வரவு செலவு திட்ட மோதல் இன்னும் முடிவுக்கு வராததால் அமெரிக்க வரலாற்றில் மிக நீண்ட கால அரசாங்க முடக்கம் தொடர்ந்து நீடித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மித்ரா சக்தி போர் பயிற்சி ஆரம்பம். இலங்கை இந்தியாவிற்கிடையில் வலுப்படும் உறவு. நெத்தலியை அல்ல சுறாவை பிடிப்பதாக கூறும் Sri Lanka அரசாங்கம். போதை ஒழிப்பு தொடர்பில் பெருமிதம். இலங்கையில் உயர்தர பரீட்சை ஆரம்பம். மூன்று லட்சம் பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றல். தமிழக கடற்தொழிலாளர்கள் பதினான்கு பேர் கைது. யாழில் கடற்படை அதிரடி. மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்ட போலி சட்டத்தரணி விசாரணைகள் தீவிரம். அமெரிக்காவில் முடிவுக்கு வரவுள்ள அரச முடக்கம். ஜனநாயக கட்சி வரவு செலவு திட்டத்திற்கு வாக்களிக்க முடிவு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.